Happy birthday Thala Ajith Kumar. God bless you Thala.
வத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரு வந்து உரசுற வரையில. வம்பு தும்பு வச்சிக்காதடா, யாரு உன்ன உசுப்புற வரையில. குச்சியா இல்லாம நீ தீக்குச்சியா இருடா. உள்ளே ஒரு உஷ்ணம் வந்தா உன் வாழ்வில் வெளிச்சம் வரும். மத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரு வந்து உரசுற வரையில. வம்பு தும்பு வச்சிக்காதடா, யாரு உன்ன உசுப்புற வரையில. மனசு கொடுத்துன கவல துணி எடுத்து அவிழ்த்தரு எதற்கு இனி? இருக்கும் கண்ணீரையோ ஏற்று நீ போட்டெடு. அளவா இங்கே வந்தோ ஆடு பாடு ஆனந்தமா. ஹோ ஒத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரு வந்து உரசுற வரையில. வம்பு தும்பு வச்சிக்காதுடா, யாரு உன்ன உசுப்புற வரையில. முயற்சி செய்தால் சமயத்துல முதுகு தாங்கும் இமயத்தையே. மனசை இரும்பாக்கணும், மலைய துரும்பாக்கணும். ஆழ்கடல் கூடத்தான் ஆறு போல மாறுமடா. ஓ ஒத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரும் வந்து உரசுற வரையில. வம்பு தும்பு வச்சிக்காதடா, யாரு உன்ன உசுப்புற வரையில. ஏ குச்சியா இல்லாம நீ ஏ குச்சியா இருடா. உள்ளே ஒரு உஷ்ணம் வந்தா உன் வாழ்வில் வெளிச்சம் வரும். பத்தி குச்சி பத்திக்காதுடா, யாரு வந்து உரசுற வரையில. வம்பு தும்பு வச்சுக்காதடா, யாரு உன்ன உசுப்புற வரையில.